ஆவியானவர் சொல்லுகிற காரியம், பரிசேயனே, இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, உனக்கு வாயை திறந்து ஜெபிக்க முடியலையா? வாயை மூடிட்டு இருக்கிறியா? காரியமும் மூடப்பட்டிருக்கும். ஆமென். நீ வாயை திறக்காத வரைக்கும் வாசல் திறக்காது. ஹல்லேலூயா. வாயை திறக்காத வரைக்கும் வாழ்க்கை இல்லை. பாருங்க, நீதி உண்டாகும்படி நீ அறிக்கையிட வேண்டும். விசுவாசம் வளரணும்னா அறிக்கையிடணுங்க, வாயை திறக்கணும். சாத்தா எப்படி திறந்துட்டு இருக்கான் பாருங்க. வாயை மூடுறானா? பேசிட்டே இருக்கிறான். எல்லாரும் பேசி பேசி பாதாளத்தை கூட்டிட்டு போறான். நாம எங்கன்னா பேசி ஒரு ஆத்துமா பரலோகத்தை கூட்டிட்டு போறோமா? இல்லையே. நான் போறதே பெருசு. இந்த கடைசி காலத்துல, இந்த பாவமான உலகத்துல நான் போறதே பெருசுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாய பரிசேயனே ஆவியே, கர்த்தர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். உபவாசிக்கிற நல்லது, தசமபாகம் நல்லது, எல்லாம் செய்கிறார்.